வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு புதிய மனதுக்கு அமைதி தரும் ஆன்மீக கதை கேட்கலாமா? இந்த கதை கிருஷ்ண பகவானும் ஒரு ஏழை பெண்ணும் பற்றியது. இது உண்மையான பக்தியின் எளிமையையும் நேர்மையையும் நமக்கு உணர்த்தும். வாங்க கதைக்குள்ள போலாம். கிருஷ்ணனும் பக்தை சபரியும் ஒரு காலத்துல காட்டோட நடுவுல ஒரு சின்ன குடிசையில சபரிங்கிற ஒரு வயசான பெண் வாழ்ந்து வந்தா. அவ ரொம்ப ஏழை. ஆனா அவளுக்கு கிருஷ்ண பகவான் மேல அசைக்க முடியாத பக்தி. தினமும் காலையில எழுந்ததும் தன் குடிசைய சுத்தம் செஞ்சுட்டு கிருஷ்ண பகவான மனசார பிரார்த்தனை செய்வா. சபரிக்கு எந்த பெரிய பூஜைகளும் மந்திரங்களும் தெரியாது. ஆனா அவளோட அன்பு ரொம்ப ஆழமானது. தினமும் காட்டுல போய் நல்ல இனிப்பான பழங்களை தேடி பொறுக்கிட்டு வருவா. அப்புறம் ஒவ்வொரு பழத்தையும் தானே கடிச்சு பார்த்து இனிப்பா இருக்கான்னு உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ண பகவானுக்கு படைப்பா. இனிப்பா இருக்கிற பழத்தை தான் என் கிருஷ்ணனுக்கு கொடுக்கணும்னு நினைப்பா. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சபரிய பார்த்து சிரிச்சாங்க. என்னடா இது, எச்சில் பழத்தை கடவுளுக்கு படைக்கிறாளே அப்படின்னு கிண்டல் செஞ்சாங்க. ஆனா சபரி அத பத்தி கவலைப்படல. அவளுக்கு தெரிஞ்ச பக்தி அதுதான். ஒரு நாள் கிருஷ்ண பகவான் தன் நண்பனான உத்தவர் கூட சபரியோட குடிசைக்கு வந்தாரு. சபரி தன்னோட கிருஷ்ணன் வந்ததை பார்த்ததும் கண்ணுல தண்ணியோட ரொம்ப சந்தோஷமா ஓடி வந்தா. கிருஷ்ணா, என் குடிசைக்கு வந்தீங்களே, எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தண்ணி கொடுத்து உட்கார வச்சா. அப்புறம் தான் கஷ்டப்பட்டு சேகரிச்சு வச்சிருந்த பழங்களை கொண்டு வந்தா. ஒவ்வொரு பழத்தையும் தானே கடிச்சு பார்த்து இனிப்பான பழங்களை மட்டும் கிருஷ்ணனுக்கு கொடுத்தா. உத்தவர் இத பார்த்து கொஞ்சம் முகம் சுளிச்சாரு. என்ன இது, எச்சில் பழத்தை பகவானுக்கு கொடுக்கறாளே மனசுல நினைச்சாரு. ஆனா கிருஷ்ண பகவான் சிரிச்சுக்கிட்டே சபரி கொடுத்த ஒவ்வொரு பழத்தையும் அவ்வளவு ஆசையா சாப்பிட்டாரு. ஆகா, எவ்வளவு இனிமையான பழங்கள், இதுதான் நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதுலயே ரொம்ப இனிமையான பழம் அப்படின்னு சொன்னாரு. உத்தவருக்கு ஆச்சரியமா போச்சு. பகவானே, இவ எச்சில் பழத்தை கொடுத்திருக்காங்களே, இது எப்படி உங்களுக்கு இனிப்பா இருக்கும்னு கேட்டாரு. கிருஷ்ண பகவான் சிரிச்சுக்கிட்டே, உத்தவா, இந்த உலகத்துல ஒரு பக்தன் முழு மனசோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அன்போட கொடுக்கற எந்த பொருளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சபரி எனக்கு எச்சில் பழத்தை கொடுக்கல. அவ தன்னோட தூய்மையான அன்பையும் பக்தியையும் எனக்கு கொடுத்தா. இந்த அன்புக்கு முன்னாடி எந்த பொருளும் ஈடாகாது. அவளோட பக்தி ரொம்ப உண்மையானது, சுயநலமில்லாததுன்னு சொன்னாரு. சபரிக்கு இதுக்கு மேல என்ன வேணும்? அவ தன்னோட கிருஷ்ணன் தனக்கு அருள் புரிஞ்சத பார்த்து சந்தோஷ கண்ணீரோட அவங்க காலில் விழுந்தா. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுள் ஆடம்பரமான பூஜைகளையோ விலை உயர்ந்த காணிக்கைகளையோ எதிர்பார்ப்பதில்லை. ஒரு தூய்மையான மனம், உண்மையான அன்பு மற்றும் சுயநலமில்லாத பக்தி, இதுதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான காணிக்கை. இந்த கதை.